லைஃப்பில் வந்து இப்போ ஒரு தருணம் உங்களுக்கு வெயிட்டிங். இந்த டைமில் வந்து நீங்கள் எந்த பாதையை நீங்கள் எடுத்துக்கணும். இந்த சிவாஜி படத்தில் சொல்கிற மாதிரி சையன் தறி போட்டு இப்படி போனால் ராஜபாதை சிங்கப்பாதைன்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி you are waiting in அசோர். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் இடத்த மாற்றினீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் பாருங்கள், நிறைய தலைவர்கள் கடகத்தில் பிறந்திருக்காங்க, நிறைய பேர் செலிப்ரிட்டிஸ் கடகத்தில் பிறந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் Kadagam அப்படின்னு சொன்னாவே, இப்போ நான் இவ்வளோ நல்ல விஷயம் சொல்கிறேன்ல, கீழே அடுத்த கமெண்ட்டில் பாருங்கள், நான் சாவறது எனக்கு தான் தெரியும், உயிர் மட்டும்தான் இருக்குது, இந்த மாதிரிலாம் எழுதுவாங்க. ரீசன்னா அவ்வளோ மோசமாக இந்த தசாபதி உங்களுக்கு நல்லா இருந்தாலும் கோச்சாரம் லாஸ்ட் 2.5 இயர்ஸ் சுத்தமாக சரியில்லை. அதோட பவரே இல்லாமல் உங்களை ஆஃப் பண்ணி வச்சிருச்சு. உங்களுக்கு எல்லாம் பவர் இருக்குது, கை கால் கட்டி போட்டால் நீங்கள் எப்படி இருப்பீங்க? அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் தான் Kadagam இருந்தாங்க. ஆனால் இப்போ டைம் பீரியட் வந்து விரயஸ்தானத்துக்கு குரு போகிறதுனால ஆன்மீக யாத்திரைகள் போவீங்க. காசி, கயா, மதுரா, கிருஷ்ணன் சம்மந்தப்பட்ட பெருமாள் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கு நீங்கள் நிறையா பிரயாணம் பண்ணுற மாதிரி வரும். அது பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்.